அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நீங்கள் பார்க்க போகக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான முக்கியமான பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆடி மாதத்தோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வழிபாடை நான் போன வருடமும் உங்கள் கூட பகிர்ந்திருந்தேன். அதை ஏன் வந்து நான் திரும்பவும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய உறுப்பினர்கள் நம்ம சேனலில் புதுசாக சேர்ந்துருக்கிறாங்க. அவங்களும் இந்த வருடம் அதை செய்து பயனடையும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கடன் என்பது தீரும். பணப்பிரச்சனை அப்படிங்கிறது அறவே அவங்க வாழ்க்கையில இருக்காது. பணப்பிரச்சனை, வறுமை, எப்பொழுதும் வந்து பணத்துக்காக மற்றவங்க கிட்ட போய் கேட்கறது, நம்முடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் கஷ்டப்படுறது, படிக்கிற பசங்களுக்கு அவங்க விருப்பப்படுற பொருட்களை வாங்கி தர முடியாமல் கஷ்டப்படுறது, எக்ஸ்ட்ரா கிளாஸஸில் சேர்க்கறது கூட நம்ம நிறைய பேர் இப்போ பண தேவைக்காக யோசிக்க வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு செய்யக்கூடிய செலவை கூட செய்ய முடியாமல் சில பேர் யோசிப்பாங்க. அத்தகைய பண கஷ்டங்கள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு பணத்தி பணம் மூலமாக ஒரு முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு முக்கியமான பதிவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நாளைக்கு நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிரஹோரை, மீண்டும் மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை அல்லது இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை, இந்த மூன்று நேரங்களில் இதை நம்ம செய்யலாம். இதை வந்து யாருக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானையும் வேண்டி தான் நம்ம செய்யறோம். அம்மனுக்காக, மாரியம்மனுக்காக, சக்திக்காக நம்ம மற்றொரு பதிவை நான் உங்ககிட்ட பகிர்றேன். இது வந்து வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் வழிபட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். சரி, இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிச்சயமாக அவசியமாக நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம சில பொருட்களை சொல்லும்போது அது மட்டும் என்கிட்ட இல்லை, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதை செய்ய முடியாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்த வாரம் நீங்கள் அந்த பொருள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் செய்வது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டுக்கு தேவையானவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அதை வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடி நீங்கள் தினம்தோறும் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவீங்க இல்லையா, உங்களுடைய பெட்ரூமில் இருக்கும், நீங்கள் பார்த்து தலை சீவுறது, அந்த கண்ணாடியை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது பூஜை பர்பஸுக்குன்னே. ஏன்னா நம்மளுடைய சேனலில் இந்த கண்ணாடியை பயன்படுத்தி நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கிறேன். ஸோ அதற்கான ஒரு கண்ணாடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை என்கிட்ட அதை மாதிரி பூஜை பர்பஸுக்கு நான் இது வரைக்கும் பயன்படுத்தினதே கிடையாது அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன கண்ணாடியை நீங்கள் நாளைக்கு வாங்கிடுங்க. இல்லை இன்றைக்கே கூட நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
கண்ணாடி கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஏன்னா அதற்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பவுல் வைக்க போகிறோம். இதை மாதிரி ஒரு அளவோ இல்லை இதை விட சின்ன பவுலோ நீங்கள் வைக்கணும். அந்த பவுல் வந்து அதோட உருவம் இந்த கண்ணாடியில் தெரியணும். ரொம்ப கைக்கு அடக்கமான கண்ணாடியெலாம் வாங்காதீங்க, கொஞ்சம் ஓரளவு பெரிய கண்ணாடியாக வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கல்லுப்பை இந்த பவுலில் வந்து வச்சுருக்கிறோம். இது முழுசாவே கல்லுப்பு எடுத்து எடுத்துக்கோங்க. எந்த பவுல் நீங்கள் எடுக்கிறீங்களோ அது முழுவதுமே நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் வந்து மண் பவுலு இல்லை நான் கொஞ்சம் பெரிய அகல் வச்சுருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அகல் எடுத்துக்கலாம். அல்லது கண்ணாடி cup, ceramic cup, coffee tea குடிப்போம் இல்லையா, செராமிக் கப்பு, பயன்படுத்தாத கப்பு அதை மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணுறது, நீங்கள் காஃபி டீ குடிக்கிறது அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஸோ இதை மாதிரி நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். வெள்ளிக்கிழமை பொதுவாகவே இந்த கல்லுப்பை நம்ம வாங்கி அன்னைக்கு காலையில் ஒரு கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கி அதிலிருந்து நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுது அது நமக்கு முழு பலன்களை தரும். இப்போ வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துட்டோம். அடுத்ததாக நமக்கு தேவையானது நூற்றி ஒரு ரூபாய். அதுக்கடுத்தது பவுனோ வெள்ளியோ இல்லை பவுன் வெள்ளி ரெண்டுமே உங்களிடம் இருந்தால் நீங்கள் அதையும் வந்து பயன்படுத்திக்கலாம். இதை நேரடியாக நம்ம உப்பு மேலே வைக்கக்கூடாது. ஸோ நான் இதை மாதிரி ஒரு டப்பா வச்சு இப்படி வைக்க போகிறேன். அல்லது உங்ககிட்ட இதை மாதிரி பாக்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் பேப்பரில் கூட மடித்து வைக்கலாம். அல்லது இதுக்குள்ளார ஒரு சின்ன அகல் வச்சு அதுலேயே கூட நீங்கள் வந்து பவுனு, தங்கம், வெள்ளி இதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். தங்கம் வெள்ளி அப்படிங்கிறது நீங்கள் போட்டிருக்கக்கூடிய கம்பல், மூக்குத்தி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அதை வந்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இந்த உப்பு மேலே வைக்கணும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து நாளைக்கு நீங்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யலாம், அல்லது காலையிலே நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் செய்யலாம். அது உங்களோட விருப்பம். பிரம்ம முகூர்த்தத்தை தவற விட்டீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ கண்ணாடி வந்து வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ நீங்கள் வைக்கணும். மேற்கு தெற்கு பார்த்தெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணாடியோட ஃபேஸ் பண்ணுற டைரக்ஷன் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போது நம்ம கண்ணாடியை நான் வந்து வடக்கு பக்கம் வச்சுருக்கிறேன். கண்ணாடியோட திசையை தான் நீங்கள் பார்க்கணும். வடக்கு அல்லது கிழக்கு வந்து கண்ணாடி வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதற்கு முன்பு உப்பு. இப்போ கண்ணாடியில் வந்து உப்போட பிம்பம் பிரதிபலிக்கிற மாதிரி நீங்களும் வந்து அதை மாதிரி வைங்க. இல்லை ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே ஏதாவது வந்து ஒரு பொருள் மாதிரி வச்சு ஒரு தட்டு மாதிரி வச்சு அதற்கு மேலே இதை நீங்கள் வச்சிங்கன்னா முழுவதுமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த உப்பு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே இந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியணும். இதோடு சேர்த்து நீங்கள் நூற்றி ஒரு ரூபாயை வந்து வைங்க. இந்த உப்புக்கு மேலே நூற்றி ஒரு ரூபாயை வந்து நீங்கள் வச்சிடணும். அதோட ஒரு பூ, இப்போது வெள்ளியோ அல்லது தங்கமோ உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் அதையும் வச்சிடணும். ஒரு நைட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். பட் இருந்தாலும் உப்பு மேலே நீங்கள் டைரெக்டாக தங்கமோ அல்லது வெள்ளியோ வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு சின்ன டப்பாவில், அதாவது அந்த நகை காயின்லாம் வாங்குவோம்ல, அந்த டப்பாவில் வச்சு வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி வந்து செய்யுங்க. இதோட பிம்பம் இதோட பிரதிபலிக்கணும். இதை மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளார உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், முழுமுதற் கடவுள், விநாயகர், லக்ஷ்மி, சுக்கிர பகவான் இவங்க எல்லாரையும் வேண்டிக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், மற்ற பொருளாதார முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு எனக்கு தடையில்லாத பணவரவு, எப்பொழுதும் செல்வ செழிப்பு, எப்பொழுதும் என்னுடைய கையில் பணம் புழங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் இதை வந்து நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா, இதை வாரம் வாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. மாதத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த ஆடி வெள்ளி நாளைக்கு செய்ய முடியல அப்படின்றவ அப்படின்றவங்க மூணாவது வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பவுனு வெள்ளி என்கிட்ட சுத்தமாக இல்லைங்க, எல்லாமே அடகு கடையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த பவுன் வெள்ளிக்கு பதில் மற்ற இரண்டு பொருட்கள் வைக்கலாம். அதையும் என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இந்த ஒரு பொருளை நீங்கள் உப்பு மேலே ஒரு சின்ன பேப்பர்லேயோ அல்லது நான் வச்ச மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ நீங்கள் வச்சிடுங்கங்க. வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. தங்கம் வெள்ளி சேர்க்கையை வந்து உங்களிடம் சேர்க்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான பொருள் தான் இந்த ஒரிஜினல் சந்தன பொடி. அதனால் நீங்கள் சந்தன பொடி வாங்கிக்கோங்க. இது வந்து இல்லை எனக்கு நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சந்தன வில்லைகள் விற்கிது இல்லையா, அபிஷேக கடைகள், ஹோம கடைகள்லாம் விற்கும், அதை வாங்கிட்டு நீங்கள் அதை கூட வந்து வைக்கலாம். இது இரவு முழுவதும் நீங்கள் நாளைக்கு எப்போ செஞ்சாலும் சரி, பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலும் சரி, காலை சுக்கிரஹோரையோ மாலை மதிய நேரத்தில் வர சுக்கிரஹோரை ஹோரையோ அல்லது இரவு நேரத்தில் வர சுக்கிரஹோரையோ, எந்த சுக்கிரஹோரையில் செஞ்சாலும் இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. தங்கத்தை வெள்ளியையும் பத்திரமா வச்சுக்கோங்க. சந்தனத்தையும் நீங்கள் எடுத்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். உப்பை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நன்றி.